இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம் உருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடை அடிகள் நின்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோராணுமாகி பிரளயத்துக்கப்பால் ஒரண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவாறே. கல்லாகி களராகி கானுமாகி காவிரியாய் காலாராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தனாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கால்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுடைத்த கொள்களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கொள் கோமானுமாய் நீற்றானாய் நீற்றேற்றமேனியாகி நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏறூர்ந்த செல்வனாகி எழும் சுடராயம் அடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்புமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாய் காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வோனும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அங்கமாயாதியாய் வேதமாகி அருமறையோடைம்பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாதியாய் பன்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாயேரூர்ந்த செல்வனாகி எழும் சுடராயம் அடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் ஆள் விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலித்தோலாடை குழகனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என நினைத்தோர் கெளிதேனாகி அடல் வண்ண வண்ணர் தம் நின்றவாறே.
ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி ஆவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தினுள்ளோனாகி பூவாகி பூக்கோர் நாற்றமாகி புக்குழால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி நீளகலம் தானேயாகி நிழலாகி நீழ்விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றையும் எய்தனாகி ஆரேனும் தன்னடைந்தோர் தம்மை எல்லாம் ஆட்கொள்ள வல்லயம் ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி எண்டிசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகந்தானே ஆகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்கள் புராணந்தானே ஆகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணந்தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏல்விப்பானாய் எழும் சுடரயம் அடிகள் நின்றவாறே. எழும் சுடரயம் அடிகள் நின்றவாறே.